யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலை வாய்ப்பு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஒன்றே ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பும் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் சேலம் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு தனியார் துறையிலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலை ஒன்றே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது சேனலில் வேலைவாய்ப்பு தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. பல்வேறு விதமான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் அசோசியேட்ஸ். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஞான சுப்பிரமணியம் நகர், ஃபேர்லேண்ட், சேலமில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்திற்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் பெண்கள் கேட்டிருக்காங்க. கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் ஆண்கள் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கல்வி நிறுவனத்திலேருந்து வேலைவாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. ஸ்ரீ சக்தி கைலாஸ் உமன்ஸ் காலேஜ். இந்த காலேஜுக்கு சிஸ்டம் அட்மின் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வேலைவாய்ப்பு குறித்து சந்தேகமாக இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு கார் ஓட்ட டிரைவர் கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஐந்து வருடம் அனுபவம் கேட்டிருக்காங்க. நாற்பது வயதுக்கு கீழே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா சேலம் கோரிமேடு. இந்த இடத்துல நீங்கள் வேலை பார்க்குற முறை வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எலுமிச்சை தோட்டத்தில் பராமரிக்க விவசாயம் தெரிந்த மேற்பார்வையாளர்கள் தேவை. சூப்பர்வைசர் மாதிரி கேட்டிருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா கிடையூர், சங்ககிரி. இந்த இடத்துல வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகாஷ் பியூர் அக்வாடெக் பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனத்திற்கு ஆர்ஓ சர்வீஸ் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. மாத சம்பளமாக இருபதாயிரம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி இல்லாட்டி டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் இல்லாட்டி ஒரு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு பயோடேட்டாவை அனுப்ப சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா கொடுத்துருக்க தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா Brindavan road, first cross, behind doctor Sudhamani hospital, Fairland, சேலம்ல அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சென்னிஸ் கேட்வே. இந்த ஹோட்டலுக்கு பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. இது சம்மந்தப்பட்டமாக அனுபவம் கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் கட்டாயமாக கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனத்திற்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராம்ராஜ் காட்டனுக்கு ரீட்டைல் கார்மெண்ட்ஸ் யூனிட்டுக்கு வேலை வாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க.
சேலம் சீலநாயக்கம்பட்டி இந்த இடத்துல இந்த நிறுவனம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உதவி மேலாளருக்கு குறைஞ்சபட்சம் ஆறுலேருந்து பத்து வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. விற்பனை திறமையாளர்களுக்கு ஃப்ரெஷர்லேருந்து அஞ்சு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. முழு நேரம் மற்றும் பகுதி நேரம் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மார்னிங் ஷிஃப்ட் மற்றும் ஆஃப்டர்நூன் ஷிஃப்டில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு இல்லத்தரசிகள் மற்றும் கல்லூரி மாணவர்களும் இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதியாக any degree, diploma, twelfth and tenth முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதர சலுகைகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊக்கத்தொகை, P F, E S I, bonus, leave salary, uniform இந்த மாதிரி சலுகைகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷரும் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் டிஜிட்டலுக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க. என்னென்ன வேலை வாய்ப்பு கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா in store sales executive, customer relationship executive பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. இன்ஸ்டோர் செக்யூரிட்டி கார்டு கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்ச கல்வி தகுதியாக டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. முன் அனுபவம் உள்ள ஆட்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிஎஃப், இஎஸ்ஐ, மெடிக்கல் கேர் இந்த சலுகைகளும் பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தொடர்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா பூக்கடை காம்ப்ளெக்ஸ், ஓமலூர் மெயின் ரோட், சேலமில் அமைஞ்சிருக்கு. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோபிலான். இந்த நிறுவனத்திற்கு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் அசோசியேட் ஆன்லைன் ஆஃப்லைனில் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பத்தாயிரம் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. சேலம் மாவட்டத்தில் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சஞ்சனா சாரீஸ். இந்த நிறுவனத்திற்கு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பர்சன் கேட்டிருக்காங்க. ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இருந்து அஞ்சு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பன்னெண்டாவது முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. ஒன்பதாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. வயது வரம்பு எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகமாக இருந்துச்சுன்னா கொடுத்துருக்க தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சபரி நீட் அகாடமி. இந்த நிறுவனத்திற்கு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ், டைப்பிஸ்ட் பெண்கள் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், வார்டன் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வெல்டர் கேட்டிருக்காங்க. ஒரு தனியார் நிறுவனத்திற்கு அஞ்சு பேர் வெல்டராக கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஆறு மாதம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஐடிஐ முடித்தவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சேலம் பாலி கிளினிக் இந்த நிறுவனத்திற்கு இன்சூரன்ஸ் கோஆர்டினேட்டர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. கேன்டீன் அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. மேலும் வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்காடில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலுக்கு குக் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் ரெண்டு முன்னணியில் இருக்கிற சிமெண்ட் பிளான்ட்டுக்கு மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் மற்றும் சிமெண்ட் டீலர் மற்றும் டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சேலத்தில் அமைஞ்சிருக்க தனியார் நிறுவனத்திற்கு சைட் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிஇ டிப்ளமோவில் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. சம்பளமாக பதினஞ்சாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரூம் பாய் ஹவுஸ் கீப்பிங்க்கு வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஹோட்டல் ஃப்ரைடே இன் இந்த நிறுவனத்திற்கு கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் ஏற்காடில் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று வேளை உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவேணி கார் கம்பெனி இந்த நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெக்னீஷியனுக்கு கல்வி தகுதியாக ஐடிஐ, பிஇ, டிப்ளமோ, டிப்ளமோவில் மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், ட்ரிபிள் இ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் நாலுலேருந்து ஏழு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. சர்வீஸ் அட்வைசருக்கு பிஇயில் மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. டிப்ளமோவில் மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸ் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றுலேருந்து மூணு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. டெக்னிக்கல் அட்வைசருக்கு பிஇயில் மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. டிப்ளமோவில் மெக்கானிக்கல் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கும் பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் கட்டாயமாக கேட்டிருக்காங்க. மூணுலேருந்து அஞ்சு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ட்ரெயினி டெக்னீஷியனுக்கு ஐடிஐயில் எம்எம்இ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பிஇ அண்ட் டிப்ளமோவில் மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் ட்ரிபிள் இ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்லேருந்து ஒரு வருஷம் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலை வாய்ப்புக்கு கேட்டிருக்காங்க. சர்வீஸ் மார்க்கெட்டிங் இன்ஜினியருக்கு பிஇயில் மெக்கானிக்கல் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. டிப்ளமோவில் மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸ் கட்டாயமாக கேட்டிருக்காங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. கேஷியருக்கு பிகாம் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. டேலி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டில் அனுபவம் உள்ளவர்களும் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். ஒன்றுலேருந்து மூணு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. வேலை செய்கிற இடமும் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்திலிருந்து தனியார் நிறுவனத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. அந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.